இப்போ நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் கலைமாமணி குமாரி சச்சு அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் இந்த நேரத்தில் அவங்கள பற்றி ஒரு சில வார்த்தைகள். இவங்க தென்னிந்திய திரையுலகம் மற்றும் நாடகத்துறையில் பன்முக கலைஞர். இவர் ஒரு சமூக ஆர்வலரும் கூட. ராணி என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி தம் 4.5 வயதிலிருந்து கலைத்துறையில் உள்ளார். சுமார் 60 வருடங்களாக திரைத்துறையிலும் நாடகத்துறையிலும் பணியாற்றி வருகிறார். 500க்கும் மேற்பட்ட படங்களில் Tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி போன்ற 5 வெவ்வேறு மொழிகளில் நடித்து தனது இயல்பான நடிப்பையும் தனித்திறமையையும் வெளிப்படுத்தியுள்ளார். எண்ணற்ற விருதுகளையும் பெற்றுள்ளார். தமிழ்நாடு இயல் இசை நாடகம் மன்ற உறுப்பினராகவும் செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். அன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி மற்றும் நகைச்சுவை மன்னர் நாகேஷ் ஆகியோருடனும் 1980களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன் மற்றும் இன்றைய நாயகர்களான விஜய், சூர்யா, கார்த்தியுடனும் நடித்துள்ளார். இவருடைய புதிய படங்களில் சில: தாராள பிரபு, நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் நம்ம வடிவேலுவோட நடிச்சிருக்காங்க. அன்னபூரணி நயன்தாராவோட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. தெலுங்கு மூவியில் ரஷ்மிகா மந்தனாவோடையும் ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இன்னும் தன்னோட கைவசத்தில் ஒரு 5 படம் இன்னும் வெளிவராத படங்களையும் வச்சுருக்காங்க. இவரோட கலைப்பயணம் இன்னும் சிறப்பாக தொடர நம் அனைவரின் வாழ்த்துக்களோடு இவரை இங்கு பேச அழைப்போம்.
மகளிர் தின வாழ்த்துக்கள். மகளிர் அல்லாதவங்களும் வந்திருக்காங்க, ஆண்களும் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் காலை வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த மகளிர் தினம்ன்றது ஒரு நாள் கொண்டாடுறது இல்லை, நம்மளை ஒரு ஒரு நாளும் கொண்டாடணும். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிறது நாம தான். ஒரு ஆணுக்கு பின்னால் பெண், அது நிறைய சொல்லி கேட்டிருப்பீங்க.
ஒரு பெண்ணுக்கு பின்னாடியும் சில ஆண்கள் அவங்கள வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பெண்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முன்னெடுத்து வச்சு நடக்கிறாங்க அப்படின்னாக்கா பல செயல்களில் எல்லாத்துலேயும் சொல்லலாம், எல்லா ப்ரொஃபஷ்னல்லையும் சொல்லலாம். ஸோ அதனால் அவங்களுக்கும் அந்த பெருமை உண்டு, நிச்சயமாக உண்டு. மாதவராய் பிறக்க மாதவம் செய்திருக்க வேண்டும்ன்றாங்க. நிச்சயமாக அந்த ஒரு பொறுமை, அந்த கடமை, அந்த திறமை, தன்னம்பிக்கை, இது எல்லாமே வந்து பெண்களுக்கு கொஞ்சம் அதிகம். சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை. ஸோ சக்திக்கு வந்து ஜாஸ்தி பவரு. ரெண்டாவது, நிறைய இன்னும் சில பெண்களுக்கு வந்து இன்னும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நிறைய தன்னம்பிக்கை வேண்டும், பொறுமை வேணுமா. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயங்கள் சாதிக்கும் போது பல சோதனைகள் நமக்கு வரத்தான் வரும். அதையும் மீறி தான் நாம் வந்து சகிச்சு நம்ம திறமையை வளர்த்துக்கணும். முதல்ல அதுதான், நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கிட்டா நம்மளால் நிச்சயமாக நம்மளுடைய யார் யாருக்கு என்னென்ன நோக்கம் இருக்கோ அந்த நோக்கத்தில் அவங்க வந்து நல்லபடியாக ஒரு பெரிய ஒரு உயர்வுக்கு வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் சினிமாவிலையும் நிறைய இருந்தது. ஏன்னா என் குடும்பத்தில் வந்து நான் வந்து சைல்டு ஆர்டிஸ்டாக 5 வயசுக்குள்ளே நான் சினிமாக்குள்ளே வந்தேன். அது என்ன சினிமா என்னன்றதே எனக்கு தெரியாத காலம். பட் இருந்தாலும் என்னை பார்த்த டைரக்டர் வந்து இந்த குழந்தையை ஆக்ட் பண்ண வைக்கிறேன்னு சொல்லும்போது எங்கள் குடும்பத்தில் யாருக்கும் இல்லை, எங்கள் பாட்டிக்கு ரொம்ப இஷ்டம். அவங்களுக்கு ரொம்ப, எங்கள் அம்மாவுடைய அம்மாவுக்கு, அம்மாவும் அப்பாவும் வந்து என்ன, அப்பா வந்து பெரிய லாயரு அவர். அவங்களுக்கு இந்த சினிமா வந்து சம்மந்தப்படாத ஒரு ஃபேமிலி. ஆனாலும் எனக்கு வந்து அப்படி ஒரு அதிர்ஷ்டம் இருந்தது. அப்படி தான் நான் வரணும்னு எனக்கு கடவுளுடைய எழுத்து இருந்தது. அதனால் நான் வந்தேன். முதல்லலாம் எனக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் நான் வளர வளர நான் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் குடும்பத்தை சார்ந்த சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு சினிமாவில் ஆக்ட் பண்ணுறதுனால சில விஷயங்கள் அவங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது. ஒரு கேரக்டர் முதற்கொண்டு நான் ரொம்ப சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி தான் நான் வந்து ஆக்ட் பண்ணேன். இதுதான் என்னுடைய இது. இன்றைக்கி பல பேர் கேட்பாங்க, நீங்கள் எப்படிம்மா ஃபைட் பண்ணி வந்தீங்கன்னு. நான் மட்டும் இல்லை, நிறைய நடிகைகள் எல்லாரையும் ஒரு பெரிய டாப்பில் இருந்த எல்லாரையுமே நான் சொல்லணும். முக்கியமாக வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை பற்றியும் சொல்லணும். அவங்க சினிமாவில் தான் இருந்தாங்க. ஆனால் அதுலேருந்து அரசியலில் மாறினப்புறம் அவங்க எவ்வளோ ஃபைட் பண்ணாங்க. ஏன்னா சினிமாங்கிறது வந்து வேறு விதமான ஒரு அட்ராக்ஷன்ஸ், எங்களுக்கு வந்து ஒரு நல்ல இது இருக்கும், நாங்கள் போய் வெறும் ஆக்ட் பண்ணோம், வீட்டில் எல்லாம் பார்த்துப்பாங்க, இந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவங்க வந்த அந்த மாறின விதம் இருக்கே, அது வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா நான் கூடவே நிறைய நாள் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன், அவங்க அம்மாவோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய நாள் கூட இருந்திருக்கேன். அதுக்கும் இதுக்கும் நான் அவங்கள பார்க்கும் பொழுது அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருந்தது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. சினிமாவை பற்றி மட்டும் நான் எனக்கு தெரிஞ்ச சொன்னேன், இன்னும் நிறைய பொது நலத்தில் இருக்கிற எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தது. பட் இருந்தாலும் அந்த மனசை பொறுமையாக வச்சு திறமையாக வரணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம திறமையை தான் வளர்த்துக்கணும் முதல்ல. அதுதான். ஏன்னா நமக்கு தடைகள் வரும், அதெல்லாம் நம்ம தூக்கி போட்டுடணும். அடுத்தது முக்கியமான விஷயத்துக்கு வரேன். நான் இந்த meditation ஹாலில் எவ்வளோ நாள் வந்து அந்த மூலையில் உட்கார்ந்து நான் மாஸ்டர் அவர்களோட நான் உட்கார்ந்து நான் வந்து meditation பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஷூட்டிங்கினுடைய வேலையினாலும் இந்த டிராஃபிக் எஃபிக் எல்லாத்தினாலும் நான் அடிக்கடி வர முடியாமல் தள்ளி போச்சு. அதனால் எனக்கு இன்னும் அந்த மெடிடேஷனுடைய இது தெரியும். வீட்டில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் டைம் இருக்கும்போது காலையில் நான் பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான இது, நம்மளுடைய ஒரு உடல் வாகுக்கும் மன நிம்மதிக்கும் நம்மளுடைய திறமைக்கும். நமக்கு ரொம்ப திறமையும் ஒரு பொறுமையும் வேணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த வேகம் இருக்கு இல்லையா, நிச்சயமாக நமக்கு ஒரு விஷயங்கள் வந்து பண்ணும் பொழுது ஒரு வேகம் வரும். ரெண்டாவது வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் அப்படிதான். ஏன்னா ஆஃபீஸ் கோயிங் நிறைய பேர் இருக்காங்க பெண்கள். இப்போ வீட்டு பொறுப்பு இருக்குது, ஏன்னா அவங்கள தவிர யாரும் அந்த இதை எடுத்துக்க முடியாது. பெரியவங்கள்லாம் சில வீட்டில் இருக்காங்க, கூட்டு குடித்தனமாக சில வீட்டில் இருக்க முடியறதில்ல, சூழ்நிலை காரணமாக எல்லாரும் அவங்கவுங்க தனித்தனியாக இருக்காங்க. அந்த நேரம் வரும்பொழுது எல்லாருக்கும் ஒரு டென்ஷன் வருது. அந்த டென்ஷனெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அந்த meditation, yoga, யார் யாருக்கு என்னென்ன நம்பிக்கைகள் இருக்கோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான நம்பிக்கைகள் இருக்கும். அந்த நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கிட்டு நாம் வந்து அதை கடைப்பிடிச்சி நம்மளுடைய வாழ்க்கையை நாம் தான் நடத்தி கொண்டிருக்கணும். மேற்கொண்டு நடத்துறது அந்த கடவுளுடைய அனுகிரகத்தினால. உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இன்னொன்று சொல்லணும், நான் இன்னைக்கு வந்து நிறைய மகளிர் தினத்துக்கு நிறைய இடத்துல கூப்பிட்டாங்க. எனக்கு போன வாரம்லாம் ரொம்ப ஷூட்டிங் வந்து ஜாஸ்தி ஒரு இதுவாக இருந்ததுனால என்னால் ரொம்ப நிகழ்ச்சிகள் ஒத்துக்கொள்ள முடியல. பட் மீனா வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து தெரியும் எனக்கு, எதிர் வீடு, நாங்கள் நெய்பர்ஸு. அவள் கூப்பிட்டு நான் என்னால் மறுக்க முடியல. அது மட்டும் இல்லை, அது ஒரு காரணம் மட்டும் இல்லை, இந்த இடத்துல இங்கே வந்து ஒரு இது பண்ணும் பொழுது எனக்கு திருப்பியும் இந்த இடத்துல வந்து நிற்கணும். ஏன்னா இங்கே ஒரு வைப்ரேஷன் உண்டு, நிச்சயமாக உண்டு. அப்படி ஒரு சக்சங் நடந்த இடம் இது. ஸோ அந்த இடத்துல வந்து நானும் காலை பதிச்சு இன்னைக்கு இந்த விழாவை வந்து நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்தேன். என்னை அழைச்சி இவ்வளோ தூரம் ஒரு இது பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸ்ரீ ராமச்சந்திரா Heartful meditation இது வந்து ரொம்ப ஒரு அருமையான இடம். இதுக்கு வந்து இன்னும் நிறைய பேர் வரணும், வந்துட்டுருக்காங்க, வருவாங்க. ஏன்னா நிறைய இடத்துல இருக்குது. நானும் ஃபாரின்லாம் போகும்போது நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து மாஸ்டர் வந்து கமலேஷ் பட்டேல் அவர் தான் ஹெட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் மாஸ்டர் இருக்கும்போதே நான் பக்கத்தில் அங்கே உட்காந்து நான் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். வீட்டுக்கும் போயிருக்கேன் நான். அந்த இது எனக்கு இன்னும் இருக்குது, மனசில் இருக்கத்தான் இருக்குது. இங்கே வந்து நேர சில சமயம் கலந்துக்க முடியல, பட் இருந்தாலும் இருக்குது. இதனுடைய ஆர்கனைசேஷன் எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் இன்னும் இதை பிரமாதமாக நடத்தின்னு இருக்காங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு இடம், இங்கே மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இடம் இருக்குது இங்கே. ஏன்னா Tamil நாட்டில் இந்தியா பூரா இருக்குது, ஃபாரின் பூரா இருக்குது. ஸோ இது மேலும் மேலும் வளர வேண்டும், மேலும் மேலும் எல்லாரும் இதை ஆதரிக்கணும், எல்லாரும் வரணும், எல்லாரும் செய்யணும். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்ல மன சந்தோஷத்தோட, நல்ல ஆரோக்கியத்தோட, எல்லாரும் நல்ல குடும்பத்தோட, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டுறேன். நன்றி, வணக்கம்.